அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மறுமணம் மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார், பெயர் கௌசல்யா. வயது 28, படிப்பு பிகாம், MBA. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்கணம் துலாம். நிறம் மாநிறம், உயரம் 5.5, எடை 50. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர், தங்கை ஒருவர். தங்கைக்கு திருமணமாகிவிட்டது. சொந்த வீடு உள்ளது. 30 பவுன் மணமகளுக்கு சீர்வரிசை செய்வார்கள். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு: நல்ல படித்த, நல்ல வேலையில் வசதியான மணமகன் மட்டும் தொடர்பு கொள்ளவும். கண்டிப்பாக டிகிரி படித்திருக்க வேண்டும். நல்ல வசதியான மணமகன் வேண்டும். 30 பவுன் பொண்ணுக்கு சீர் செய்வார்கள். மேலும் பின்குறிப்பு: ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.